செல்லு அடித்தா ரிங்கு செல்வின் அடித்தான்னா சங்கு.
பார்த்துக்க. மவனே. மவனே.
ஒத்தாளாக போடுறதுக்கு நீ பத்தாளாக போவ. நான் பத்தாளாக போடுறதுக்கு ஒத்தாளாக போவேன். மவனே, தப்பாது.
நீ
ஒத்தாளாக போடுறதுக்கு நீ பத்தாளாக போவ. நான் பத்தாளாக போடுறதுக்கு ஒத்தாளாக போவேன். மவனே, தப்பாது.
கருடனை கொல்றதுக்கு ஒரு ராக்கிய பிறக்க வச்சோம். இந்த ராக்கிய கொல்றதுக்கு இன்னொரு ராக்கிய பிறக்க வைக்க முடியாதா?
எங்க அப்பனாலேயே முடியாதத எங்க அப்பன் மேல சத்தியமா இனி எவனாலேயும் முடியாது. One and only peace. நான் முடிஞ்ச வரைக்கும் யுத்தத்தை தவிர்ப்பேன். முடியலன்னா கண்டிப்பா ஜெயிப்பேன். நான் முடிஞ்ச வரைக்கும் யுத்தத்தை தவிர்ப்பேன். முடியலன்னா கண்டிப்பா ஜெயிப்பேன்.